அதே இந்த ஓதக்கூடிய ஒரு நிலையையும் போயும் ஏற்படுத்தி அருமையானவர்களை குரான் கேட்டுத்தானே கேட்டுத்தானே கொண்டார்கள் கொண்டார்கள் குரான் குரான் கேட்டு இந்த உலகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் கொஞ்சம் அல்ல செய்தினா துகையில் தான் வரலாறு சொல்லி இருக்கிறோம் அவர்கள் அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட மாற்றம் ஒரு ஆயத்து தான் alam yadhin lil ladina amanu antakhsha qulubuhum காரணத்தினால் அந்த மனிதருடைய உள்ளத்தில் இரையச்சமறக் வரக்கூடிய காலம் இன்னுமா வரவில்லை என்ற ஒரு ஆயத்து தான் நம்ியார்கள் எத்தனை தரவை கேட்டிருந்தாலும் கூட ஓதுதல் என்பது இருக்கிறது உண்டாக்கக்கூடிய தாக்கம் என்பது சாதாரணமானது இல்லை குர்ஆன் ஓதுவதை கேட்டு எத்தனையோ பேர் ஈமான் கொண்டார்கள்

அதனால ஒரு ஓதுவதற்கான ஒரு பெரும் பாரம்பரியம் உலகத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது ஓதுதல் என்பது குரானுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளிலே உன்னதமான கடமை உலகத்தில் உள்ள புத்தகங்கள் எல்லாம் தான் முக்கியத்துவம் உலகத்தில் எல்லா நூல்கள்லையும் இதை கொண்டு முக்கியத்துவம் கருத்துக்களை கொண்டுதான் பைபிள் உலக மொழிகள் எல்லாம் அச்சிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் கூட பைபிளினுடைய அசல் எந்த வார்த்தை அது இருக்காது அது அதனுடைய மொழிபெயர்ப்பு இருக்கும் ஆனால் குரான் சரி உலகத்தில் எந்த மொழியிலே நீங்கள் மொழிபெயர்த்தாலும் சரி அதனுடைய ஒரு பக்கத்தில் அதனுடைய மூல மொழியான அறவியிலே உள்ள குரான் இருந்துதான் ஆக வேண்டும் அதுக்கு பேருதான் தான் குரான் இல்லைன்னு அதுக்கு பேரு குரான் இல்லை தர்ஜுமான் சொல்லலாம் மொழிபெயர்ப்பு சொல்லலாமே தவிர குரான் என்ற பெயரை இறம்புற குரான் என்று வேண்டுமானால் அதனுடைய உலக புத்தகங்கள் அனைத்திலையும் அதனுடைய கருத்துக்கள் தான் முக்கியத்துவம் என்றால்

என்று சொன்னால் ஓதப்படுவது முக்கியமான காரணம் மற்ற வேதங்கள் இதுவும் ஓதப்படுவதில்லை ஓதப்படாத காரணத்தினாலே மற்ற வேதங்கள் ஓதப்படாத காரணத்தினாலே அவர்களுடைய வணக்க வழிபாடுகளிலேயும் கூட அசலிலேயே மாற்ற வந்துவிட்டது

வேதம் கொடுக்கப்பட்ட அவர்கள் அந்த வேதத்தை ஓதவில்லை அதனுடைய கருத்துக்கள் அதனுடைய முடிவெயர்ப்புகள் என்று மாத்திரம்தான் பரவியது அல்லாது ஓதப்படாத காரணத்தினாலே அதனுடைய அசல் சமயத்தினுடைய நடைமுறையும் கூட மாற்றப்பட்டிருக்கிறது நாம் ஓதுகிற காரணத்தினால் எந்த நிலையிலும் நம்முடைய கருத்துக்கள் மாறுபடவே செய்யாது நம்முடைய அடிப்படை சித்தாந்தங்கள் முரண்படவே செய்யாது அருமையானவர்களே முஸ்லிம்களை பொறுத்தவரையில யாரையும் அல்லாவுக்கு நிகழாக்குறதில்லை 우리 आक्रमण யாரையும் அது யாராக இருந்தாலும் சரி நம்முடைய பெற்றோர்களோ யாராக இருந்தாலும் சரி அல்லாஹ்வுக்கு நிகராக யாரையும் ஆக்கறதில்லை ஏன்னா நாம் திறந்தோறு ஓதி கொண்டிருக்கோம் வலம் யக்குல் லஹு குஃபுல் احدன் ஓதிகிட்டவு அவனுக்கு நிகராக யாரும் எதுவும் இல்லை죠 ஓதப்படுகிற காரணத்தினாலே அருமையானவர்களே நம்முடைய குர்ஆன் शरी விருளுடைய கருத்துகளும் கூட நம்மிடத்தில் செயல்ப இருக்கிறது என்று பார்க்க ஓதுதல் என்பது உண்டாக்கக்கூடிய தாக்கங்கள் சாதாரணமானதல்ல உலக கால்பந்தாட்ட போட்டியிலே குரான் ஷரீஃபினுடைய ஒரு ஆயத்தை ரெண்டு கால்களும் இல்லாத ஓதினாலே உலகமெல்லாம் ஒற்று கவனித்தது உலகமெல்லாம் அந்த ஆழ்ந்த குரானுடைய கருத்துக்களை கேட்டது சாதாரணமானதல்ல இந்த கத்தார் நடத்திய உலக கால்பந்தாட்ட போட்டி இருக்குது அது உலகத்தில் ஏற்படுத்திய ஒரு பெரிய மாற்றம் அதிலையும் அதை ஓதிய துவக்கி வைத்த அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு அதை தோக்கி வைத்தார் அதில் ஆய் தோய் துவக்கி வச்சார் இரண்டு கால்களும் இல்லாத இந்த காணிகள்தான் அந்த ஓதுதல் இனிமையான அந்த கிராத் இருக்கிறதே அருமையானவர்களை உலகமெல்லாம் அது பெயர் பெற்றது என்பதை நாம் பார்க்க செய்தா ரசூலுல்லாஹி சலம் அவர்கள் என் சஹாபாக்கள்ல பல பேர் நாலு பேர் புராண ஓதரத கேட்டா அப்படி கேட்டுக்கங்கன்னு சொன்னாங்க

ஓதக்கூடிய அந்த இனிமையிலே தாகூதலி அந்த இனிமையான குரல் வளத்தை அல்லா உங்களுக்கு கொடுத்திருக்கிறான்னு சொன்னார் நான் உங்களுக்கு நீங்கள் ஓதுவதை கேட்டேன்னு சொன்னாங்க நானுமே தாங்க நின்னீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னும் கொஞ்சம் கவனமா ஓதிருப்பேன் தாகூதலிஸ்லாம் அந்த இனிமையான குரல்

தொழுகையில் நீங்கள் ஓதினால் ஒன்றுக்கு எடுவது ஓதுவது ஓத கேட்பது ஓதுவது என்பது எப்படி பாரம்பரியமானது அதை போல் ஓத கேட்பதும் திபிரி சலாத்து வசலாம் அவர்கள் ஒவ்வொரு ரமதானில் வந்து சன்னாசலம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட முழு குரானை ஓதி காண்பித்தார்கள் குரான் குரான் ஓதப்பட்டால் நீங்கள் அந்த நேரத்தில் கவனமாக காது தாழ்த்தி கேளுங்கள் வாய் ஒத்தி இருங்கள் அல்லாஹு தாலா சொல்லுங்கள் ஓதுவதும் கேட்பதும் ஒரு மகத்தான பாரம்பரியம் என்று பார்க்கிறோம் அருமையானவர்களே ஜமால் அப்துல் நாசர் இருக்கிறாரு கமால் அப்துல் நாசர் சொல்றாங்க போன எகிப்து ரஷ்யாவுக்கு போனார் எகிப்து குரான் வரக்கூடிய அந்த பண்பாடுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி எகிப்து போனவங்களுக்கு தெரியும் குரான் ஓதுறதுங்கிறது அங்க ரொம்ப ஜாஸ்தி சாதாரணமாக ஒவ்வொரு இடத்துல உட்கார்ந்து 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 புறான் ஓதக்கிட்டு இருப்பாங்க அதை மக்கள் கேட்டு இன்பத்தோடு அந்த காரியத்தை அதில் ஈடுபாடு காட்டுவாங்க புராண ஓதுவதிலே எகிப்தியர்களுக்கு உண்டான ஒரு தனி அதாவது அவங்களுக்கு உண்டு அதிலே உலகமெல்லாம் பிரசித்தி வைத்த காரி அப்துல் பாசித் அவர்கள் அந்த எகிப்தினுடைய பொறுப்பாளியாக இருந்த கமார் அப்துல் நாசர் அவர் பயணப்படுகிறார் ரஷ்யாவுக்கு ரஷ்யாவுக்கு பயணப்படுறார் ரஷ்யாவுக்கு பயணப்பட்ட நேரத்தில் முன்னால ஒரு தடவை போயிருக்கிறார் ரஷ்யாவுக்கு அப்ப அங்க உள்ள அந்த மதத்தை நம்பாதவர்கள் தானே அவங்க கேட்டாங்க இன்னும் அந்த மதத்திற்கு பிடிச்சிட்டு அலையிலையோ அப்படின்னு கேட்டுக்கிறாங்க இல்லையா நான் வச்சுக்கிறேன் வந்துட்டு அதுக்கு அப்புறம் அடுத்த ரஷ்யாவுக்கு போகும் அரசு ரீதியான எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு என் கூட ஒரு ஆள் வந்திருக்கிறாரு அவர் ரெண்டு வார்த்தைகள் ஓதுறாரு நீங்க எல்லாரும் கேட்கலாமான்னு கேட்டாரு சரி இதுல என்ன இருக்குது வேலை என்ன முடிஞ்சு ஓத சொன்னாங்களா ஓத சொன்னால் ஹாரி அப்துல் பாசித் அவர்கள் கண்ணை பற்றி கொண்டு அவர்கள் ஓதி கொண்டிருக்கிறார்கள் கண்ணை திறந்து பார்த்தால் அவ்வளவு பேரும் அழுது கொண்டிருக்கிறார் ஏங்க அழுகிறீங்க அர்த்தம் தெரியுமா ஒன்றும் தெரியாது அர்த்தம் எல்லாம் ஒன்றும் தெரியாது ஆனால் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்கள் கண்கள் கண்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லைன்னு சொன்னார் என்ன தெரியல எங்களுடைய கண்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை அதனால அது கண்ணீர் ஓடி அல்லாஹ் புராணி சொல்கிறானுமா உன் சிறை தரா வினத்தம் கண்களில் இருந்து கண்ணீர் வடிவென்று அல்லாஹ் தஆலா சொல்கிறானு அதனாலே அது ஓதிய காரணத்தினாலே அந்த ஓதிய நிலையிலே ரஷ்யாவினுடைய மதத்தை ஈடுபாடு இல்லாத சிலாத்தினுடைய கொள்கையை தெரியாத குரானுடைய அர்த்தங்கள் கூட தெரியாதவர்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தார் என்று சரித்திரத்தில் கேள்விப்பட்ட காலத்தில் படிக்கிறோம் என்று சொன்னால் குர்ஆன் ஓதுது என்பது ஒரு பெரும் பாரம்பரியம் அதனாலே நாம் ஓத வேண்டும் அதை கொண்டு அவருடைய வேதம் பாதுகாக்கப்படுகிறது அது ஓதுவது ஓத கேட்பது அந்த பாரம்பரியம் தொடர வேண்டும் என்பதை குர்ஆன் ஷெரீஃபனுடைய கருத்து எப்படி முக்கியமோ அதே மாதிரி அதை கவனம் முக்கியம் குரான் ஷெரீப் ஓதுவதற்கு அதை தொடுவதற்கு முதல்ல ஓது குரான கண்ணியமாக நாம் என்ன செய்யறது ஆண்டுகள் குரான் சரிவை ஓதோடு நாம் தொட வேண்டும் அதே போல குரான் சரிவை ஓதுகின்ற நேரத்தில் கிபிராவை முன்னோக்கி அமர்ந்து நாம் ஓதுவது குரான் சரிவை நாம் ஓதுகின்ற நேரத்திலே அவுது விசுமியுடன் அதை ஓதுவது குரான் ஓதுகின்ற நேரத்தில் ஒரே அங்கு திரும்பி பார்த்துட்டு தான் இருக்கக்கூடாது முழு கவனம் அதுல இருக்க மிக்க அவசியமான ஒரு நேரத்தில் நாம் திரும்புவதாக இருந்தாலும் கூட நிதானமாக குரானை நாம் மூடி அதற்கு பிறகு நாம் குரானுடைய கண்ணியத்தையும் அதனுடைய உயர்வையும் மனதில் கொண்டுதான் அந்த காரியத்தில் நாம் ஈடுபட வேண்டும் குரானுக்கு மேல ஒரு பொருள்களை வைக்கக்கூடாது அதனுடைய கண்ணியத்தை பேண வேண்டும் கர்மையான பெருமக்களே அல்லாஹு தாலா குரானுடைய கண்ணியத்தை பேணி அதை சிறப்பான முறையில் காலமெல்லாம் ஓதுவதற்குண்டான உயர்ந்த ஒரு நிலையை அல்லா நமக்கும் ஏற்படுத்தி தந்திருவானா குரான் ஓதுகிற காரணத்தினால் என்னென்ன பயன்பாடுகள் குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது குரான் ஓதுவதனால மாத்தல எழுபது பயன்பாடுகள் இருக்கிறது எழுபது பயன்பாடுகளை பெருமக்கள் எழுதுவார்கள் துன்யவியான உலக ரீதியான பயன்பாடுகளை எழுதுகிறார் அவ்வளவு பயன்பாடுகள் எழுக்கிறார் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பாக்கியத்திற்கு சொந்த காலங்களாக நம் உள்ள நம்முடைய தொடர்பை அதை அதிகப்படுத்தி அல்வானாக